இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
தனுசு ராசி சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் 2024. வருகின்ற 4/11/2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுவார். தனுசு ராசிக்காரர்களுக்கு நஷ்டங்கள் எல்லாம் லாபங்களாக, கஷ்டங்கள் எல்லாமே வெற்றிகளாக மாற்றக்கூடிய அமைப்பில் சனி பகவான் வக்ர நிவர்த்தி. இதற்கு காரணம் சனி பகவான் மட்டுமல்ல, குரு பகவானும் காரணமாக வருவார். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் குரு பகவான் வக்ரம் பெறுவார். கெட்ட இடங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வக்ரம் பெறும்போது நற்பலன்கள் என்பது அதிகரிக்க துவங்கும். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி கொடுப்பார். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை தனுசு ராசிக்காரங்களுக்கு பொருளாதாரம் 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து விட்டாலே நோய், கடன், பகை, எதிர்ப்பு இந்த நான்கிலும் போராடி வெற்றி பெறணும். 6ஆம் இடத்தில் குரு பகவான் அமருவது என்பது பல வகையான பிரச்சனைகளாக இருக்கும். சிறு வார்த்தை தான் பெரிதளவு பாதகத்தையும் பாதிப்பையும் கொடுக்கும். ஜாதகத்தில் தசா சரியில்லாதவர்கள் கடனாளிகளாக மாறக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். பாதக தசாவாக இருந்துவிட்டால் உடலில் சில நோய்களும் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். தனுசு ராசிக்காரர்களுடைய மனக்குமுறல் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தனுசு ராசியிலே பிறக்கக்கூடாது, அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குதுன்னு சொல்றாங்க. இது காரணம் இல்லை, உங்களை நீங்களே அறிந்து கொள்ளாமல் பேசக்கூடிய வார்த்தையாகத்தான் இது இருக்கும். இது குரு சனி ராகு கேது மட்டும் பெயர்ச்சியாகி அமர்ந்தவுடன் தரக்கூடிய பலன்களாக இருக்காது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில், உங்களுடைய சொந்த ஜாதகம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சொந்த ஜாதகத்தில் லக்கினத்திலிருந்து, ராசியிலிருந்து கிடையாது, ராசி வேற லக்கினம் வேற, லக்கினத்திலிருந்து 12 ராசிகளிலும் அமர்ந்த கிரகங்கள் நடத்தக்கூடிய தசாவில் வரக்கூடிய பாதகமாக இருக்குமே தவிர பலன்கள் என்பது தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி மாறியாச்சு, இனிமேல் நிம்மதி கிடைக்கும். குரு பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறார், சிறப்பான பலன்களை தருவார். ராகு கேதுக்களும் உங்களுக்கு பாதகமாக இல்லை. இது சொல்ல வேண்டியது ஒரு ஜோதிடர்களுடைய கடமை.
ஆனால் சொந்த ஜாதகம் பலமற்று இருந்தால் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ஜாதகத்தில் தசாவாகப்பட்டது உங்களுக்கு பாதக தசாவாக அமர்ந்து விட்டால் பல வகையான இன்னல்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாக மாறிவிடும். இதுதான் இதுக்குள்ள இருக்கக்கூடிய சூட்சும ரகசியமே தவிர, நான் நிறைய இடத்துல போய் ஜாதகத்தை பார்த்தேன், சொல்றது எல்லாமே நல்லா இருக்குங்க, ஒன்றும் பிரச்சனை சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. லக்கினத்திலிருந்து 6, 8 அமர்ந்த கிரகங்களாக இருந்துவிட்டால் மிகவும் கொடுமைகளை செய்யும், கடுமை காட்டும். இதில் பக்க மேளம் தட்டுவதைப் போல குரு சனி ராகு கேதுக்களும் பாதகமாக வந்துவிட்டால் முள்ளின் மீது தினம் தினமும் நடக்கின்ற மாதிரி வாழ்க்கை என்பது பல வகையான போராட்டங்களை கொடுத்துவிடும். இதுதான் உண்மை. ஒரு ஜாதகம் என்பது சாதாரணமாக நேரம் நல்லா இருக்கு, காலம் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது. காரணம், உங்க ஜாதகத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா லக்கினன்னு ஒன்று இருக்கும், ராசின்னு ஒன்று இருக்கும். லக்கினத்திலிருந்து ஒவ்வொரு ராசி கட்டங்களாக பார்க்கும்போது அந்தந்த ராசி கட்டங்களில் கிரகங்கள் அமர்ந்திருக்கும். ஒரு சிலருக்கு லக்கினமும் ராசியும் ஒன்றாக இருக்கும். இது எத்தனை கோணங்களில் பார்க்கணும் தெரியுங்களா? லக்கினத்திலிருந்து கிரகங்களை பார்க்கணும், ராசியிலிருந்து கிரகங்களை பார்க்கணும், எந்த தசா நடக்குதுன்னு பார்க்கணும். அந்த தசாவாகப்பட்டது உங்க லக்கினத்திற்கு ராசிக்கு நட்பா, பகையா, உச்சமா, ஆட்சியா, நீசமா அல்லது பாதகமா சாதகமா யோகா அமைப்பில் இருக்கிறதா என்பதை பொறுமையாக பார்த்து பலன்களை தெரிந்து கொண்டு அதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய ஒரு நாளும் தயங்காது. அந்த வகையில் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலன்தான் வலிமையானதாக இருக்க வேண்டும். இந்த கிரகங்கள் மாற்றம் பெறும்போது வாழ்க்கையில் மாற்றங்களும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கட்டாயமாக இருக்கும். சரி, நாம் பலன்களுக்குள் போகலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இப்பொழுது இருக்கக்கூடிய பாதக அமைப்பிலிருந்து கால்கள் ஒரு இடத்தில் இருக்காது. பல வகையில அலைச்சலும் திரிச்சலும் மன உளைச்சலும் தேவையில்லாத குழப்பங்களும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளும் உங்கள் மனதை அதிகப்படியாக பாதிப்பை தரும். காரணம், உங்களுடைய ராசி அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறிலே இருப்பதுதான். சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெற்றவுடன் குரு பகவான் வக்ரம் பெற்று 5 மாதங்கள் வக்ரகதியில் இருப்பார். அப்பொழுது குருவால் உங்களுக்கு பாதகம் இருக்காது, சாதக பலன்களாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 4ஆம் இடத்தில் ராகு பகவான் இருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. காரணம், 4ஆம் இடம் என்பது சுகஸ்தானம்.
அந்த சுகஸ்தானத்தில் ராகு பகவான் மட்டுமல்ல, வேற எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் மனம் என்பது ஒரு நிலையில் இல்லாமல் பல வகையிலும் உங்களுக்கு கவலைகளும் வேதனைகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் உறவு சிக்கல்களும் மாறி மாறி வந்து தொல்லைகளை கொடுத்து கொண்டு இருக்கும். பொறுமையாக இருக்கணும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, தனுசு ராசியில் பிறப்ப அனைவருமே வேகம், விவேகத்தை விட வேகம் அதிகமாக உங்களிடத்தில் இருப்பதினால் அதிகப்படியான டென்ஷனும் மனக்கவலையும் தேவையில்லாத குழப்பங்களும் சந்திக்கக்கூடிய சூழ்நிலையாகவே இருக்கும். ஆகையால் சனி பகவான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்த சில மாதங்கள் உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் வக்ர நிவர்த்தி என்பது மிகவும் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரும். நல்ல நிலையில் உங்களுடைய தொழில், குடும்பம், எடுக்கின்ற முயற்சி, கொடுக்கல் வாங்கல், உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே ஒரு நல்ல தீர்வும் அதற்கு உண்டான வழியும் சனி வக்ர நிவர்த்தி கொடுக்கும் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.